வணக்கம். 2025 ஆகஸ்ட் 11 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு காற்று சுழற்சி தெற்கு ஆந்திரா வடகடலோர பகுதிகளில் நீடித்து கொண்டு வடமேற்கு வடக்கு மேற்கு காற்றை தமிழ்நாட்டில் குவிக்க குளிர்விக்க தொடர் மழைப்பொழிவை விடிய விடிய கொடுத்திருக்கிற நிலையில 15 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. அதிகபட்சமா பரவலான மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இப்பொழுது விடியும் வரை தொடர்கிறது, விடிந்தும் தொடரும். காலை 9 மணி வரை கடலூருக்கும் தொண்டிக்கும் இடைப்பட்ட பகுதியில் தொடர்ந்து கொண்டிருக்கும் மழை. உள்ளே தஞ்சாவூர், பெரம்பலூர் வரைக்கும் தூறல் நீடிக்கும். இந்த மழை 10 மணிக்கு மேல் விலகி மீண்டும் மதியத்திற்கு மேல் ஆங்காங்கே கருத்து தூறல் விழும். ஆனால் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் கொஞ்சம் பரவலான மழை. அதற்கு பிறகு நாளையிலிருந்து கடலூருக்கு வடக்கே, சேலத்துக்கு வடக்கே மட்டும் மழை இருக்கும். இது தொடர்பான விரிவான அறிக்கையை பார்க்கவும்.